விஜயாக்கு நல்லா வேணும். ஆ செம்ம ஹாப்பி நேற்று எபிசோட் பார்த்துட்டு. அதாவது சிறகடிக்க ஆசை தான் ரொம்ப நாள் கழிச்சு சிறகடிக்க ஆசை ஒரு கம்பேக் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா சிறகடிக்க ஆசை சீரியல் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா? நேற்று தான் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுவும் எனக்கு என்ன இன்னொன்று ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, இந்த விஷயத்தில் வந்து மீனா முத்துவை வந்து வர சொல்லி கூப்பிட்டது தான். ஏன்னா நம்ம ஹீரோ தான் பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட்டாக வச்சு பேசுறது, யா எவனாவது தப்பு பண்ணால் உடனே அரையிறது, அதெல்லாம் முத்துவால் மட்டும்தான் முடியும். நேற்று வந்து முத்து வந்து பார்வதியோட பையன் சி சித்தார்த்தை வந்து அரைவான் பாருங்க, பலார் பலார் பலார்னு பா அப்படி தான் அரையணும். ஆ பார்வதி வந்து அரைஞ்சு அவங்களும் அடிப்பாங்க சொல்லக்கூடாது, பட் முத்துவும் அடிச்சது வந்து வெரி குட். ஆ என்ன வேணாலும் பேசிடுவியா நீ உங்கள் அம்மாவை பற்றி? ஆ இது ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப தப்பான விஷயம். ஆ ம் எவன் எப்படி சொன்னாலும் உனக்கு தெரிய வேணாமா உன் அம்மாவை பற்றி? இல்லை நீ வந்து ஃபோன் பண்ணி ஒரு சாஃப்டாக பேசியிருக்கணும். அதெல்லாம் பண்ணாமல் வந்து இவர் பாட்டு தையா தக்கான்னு குதிப்பார். முத்து தான் கரெக்டான ஆள் அவனுக்கு. அதே மாதிரி விஜயா, ஆ அதாவது நீ பார்வதி வீட்லேயே வந்து யோகா கிளாஸு டான்ஸ் கிளாஸ்லாம் நடத்துவ, பார்வதியை நீ எல்லா விஷயத்துக்கும் யூஸ் பண்ணிப்ப. ஆ ஒன்றுன்னா பார்வதி வீட்டுக்கு வந்துடுவ, பார்வதி உனக்கு சமைச்சு கொடுக்கும், காஃபி போட்டு கொடுக்கும். ஆ ஆனால் நீயே வந்து பார்வதியே வந்து நீ வந்து இது பண்ண பார்ப்ப, கஷ்டப்படுத்த பார்ப்ப. ஆ அதாவது இந்த விஜயா மாதிரி கேரக்டர்ஸ்க்கெலாம் நன்றின்றதே ஒன்று தெரியாது. ஆ நீங்கள் ஒரு ஃப்ரெண்டாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், பார்வதி கிட்ட ஒரு சாஃப்டாக பேசியிருக்கணும். அது என்ன உனக்கு சிவனும் வந்து சிவனும் பார்வதியும் பேசும்போது ஒரு வயித்தெரிச்சல் வருது? ஆ அப்படி உனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆனால் கூட நீங்கள் என்ன பண்ணணும், பார்வதி கிட்ட வந்து பார்வதி இது மாதிரி பேசாத அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லாமல் அவர் சாஃப்டாக பேசியிருக்கணும். ஆ அதை விட்டுட்டு அவங்க பையனுக்கு ஃபோன் பண்ணிட்டு இதில் சிந்தாமணி தான், சிந்தாமணி லைஸாக எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஆ அவங்களையும் குச்சி திட்டி இருந்தால் நல்லா இருந்திருக்கும் இன்னும். ம் இத்தனை வருஷமாக பழகுறீங்களே, உங்களுக்கு தெரியாத உங்கள் ஃப்ரெண்டை பற்றி? ஐயோ ஐயோப்பா, நேற்று மீனா கூட விஜயா அப்படியே டான் டான்னு கேட்பாங்க பாருங்க, செமையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதே மாதிரி நேற்று எபிசோட் பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அந்த முத்துவும் மீனாவும் இந்த வீட்டில் உட்காந்து விஜயா கிட்ட மாரடிச்சுன்னு இருக்கிறதுக்கு நிம்மதியாக பார்வதி ஆண்டி வீட்டுக்கு போயிடலாம். பார்வதி ஆண்டி அவ்வளோ அழகாக பார்த்துப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. கரெக்டு தானே? நிம்மதியாக அவங்க வீட்டுக்கு போயிடலாம் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அது நடக்க போகிறது இல்லை, என்னோட ஒரு பர்ஸ்பெக்டிவ். ஸோ அதே மாதிரி நீ இந்த பார்வதி ஆண்டியை விஜயா கிட்ட சொன்னதும், இனிமேல் வந்து என்கிட்ட நீ பழகாத, அதே மாதிரி நீ எத்தனை தப்பு பண்ணியிருக்க, நான் உன் கூட நின்று இருக்கேன், அதை அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். ஒருத்தங்க ஒருத்தவங்களை பற்றி நம்ம ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா அவங்க நமக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு யோசிச்சு அதான் சொன்னேன், அவங்க வீட்டிலேயே உட்காந்து நீ எல்லாம் பண்ணிகிட்ருப்ப, ஆ ஆனால் அவங்களுக்கே நீ வந்து ஒரு விஷயம் பண்ணுவேன்னா அது எப்படி? பாப்பாப்பா அந்த விஜயா எப்போ திருந்தோடனே எனக்கு சத்தியமாக தெரில. ஸோ எனிவே கைஸ், நேற்று எபிசோடை நீங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் கருத்து.